வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள் வருங்க. ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சூரியன் 5ல் இருக்காருங்க. அது வந்து கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிறது, குழந்தைகள் கொஞ்சம் உங்ககிட்ட வந்து நிறைய கேள்விகள் கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான எல்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், வழக்குகள், இந்த மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி நெருக்கடிகள் வர்றதுக்கான கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி புதன் வந்து 4இல் இருக்கும்போது, அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம்லாம் கொஞ்சம் பேசி தீர்த்துறதுக்கான வாய்ப்புகள். கொஞ்சம் பேசும்போது கவனமாக பேசுங்க. ஒன்று நீங்கள் ஏமாறணும், இல்லை நீங்கள் ஏமாற்றணுங்கிற கதையில் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து 3 மற்றும் உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 6இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஸோ நிறைய வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அது கொஞ்சம் நிறைய பேரை வந்து போய் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12இல் இருக்கும்போது தாய் தந்தையர்னால் சின்ன சின்ன அவமானங்கள், பின்னாடி இந்த மாதிரி பேசுகிறாங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களால் கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் உட்காந்து யோசிப்பீங்க, என்னடா அது அம்மா அப்பா இப்படி பேசுகிறாங்களே, ஒரு மனக்கலக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள். இல்லை தாய் தந்தையரை நினச்சி நம்ம கொஞ்சம் மனக்கலங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அவங்களுக்கு தேவையானதை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த நீச்ச கிரகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனசில் வந்து ஒரு சஞ்சலங்களையும் சின்ன சின்ன ரணங்களையும் ஏற்படுத்திடும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த இடத்துல அந்த மாதிரி பிளானட் வந்து நீச்சமாகும் போது அந்த ப்ராப்ளம் வரும். மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவிலேயே கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள், ஒரு எமோஷனான ஒரு வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய், சனி மற்றும் ராகு இந்த 3 பிளானட்டோடைய தொடர்பு எல்லாமே எமோஷனல் பிளானட்டாக இருக்கிறனால யாருக்கெல்லாம் சனி திசை, ராகு திசை, செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான குரு வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை. நிறைய ஏதாவது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அது பண்ணுறோம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ உங்களுக்கு 6ஆம் அதிபதி 7. ஸோ 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய மன உளைச்சல்களோ, கொஞ்சம் வேலையில் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும், நிறைய வருமானம் இருக்கும். கணவன் மனைவிக்கு உள்ள சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து சனி ராகு நட்சத்திர பரிவர்த்தனையிலே இந்த வருஷம் டிசம்பர் 30ஆம் தேதி வரை இருக்கும்போது அது வரை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 8ஆம் அதிபதியான குரு வந்து 10இல் இருக்கும்போது 5, 8, 10 நாளே தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாராச்சும் பெருசாக பேராசை காட்டுறாங்க, அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஏன்னா விரயமாவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான செவ்வாயும் உங்களுக்கு வந்து 12இல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தையுடைய பேச்சுக்களால் அவமானங்கள் வர்றது, வெளிநாட்டு விஷயங்களில் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி என்னடா அது இந்த மாதிரி அவமானப்படுத்துகிறாங்களான்ற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 11ஆம் 4 மற்றும் 10, 10 மற்றும் 3ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நிறைய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அலைச்சல்கள் சில பேருக்கு ஏற்படலாம். ஸோ எல்லாமே ஒரு ஆல் இந்த கேம்ன்ற மாதிரி நம்ம கொஞ்சம் சுற்றுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். 11 மற்றும் 2ஆம் அதிபதியான புதன் வந்து 4இல் இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவரை சந்திரன் வந்து 12ஆம் அதிபதியாக இருந்து அது 2, 3 போது கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள், இந்த வாரம் குடும்பத்திற்காக நிறைய விஷயங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான். கொஞ்சம் விரயங்கள் குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களையும் நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இதுவரை பார்த்த புது பலன்கள், இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களது விஷயங்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் வந்து 5இலிருந்து கேதுவுடைய சாரத்தில் 2இல் இருக்கும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் நிறைய கேள்விகள் கேட்கறது, நீங்கள் குழந்தைகளை கேள்வி கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் வந்து அதனால் சின்ன மன உளைச்சல் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான நிறைய குடும்பத்திற்காகவும் இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள், சின்ன சின்ன விரயங்கள், சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் செவ்வாய் வந்து 4 9ஆம் அதிபதியாக இருந்தது 12இல் இருக்கும்போது நிறைய அப்பா அம்மா நினச்சி தூக்கம் இல்லாமல் இருக்க சின்ன சின்ன கலக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிலபுலங்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசா வந்து ராகு வந்து 8ல் இருந்து அது சனியுடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நல்ல உள்ளுக்குள்ளேயே வந்து மனப்புகைச்சல்களும் ஒரு எமோஷனான ஒரு டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. உட்காந்து பேசிடுங்க, என்ன மனசுக்குள்ளே வச்சு என்ன பண்ணுறது. ஸோ பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இலிருந்து 5ஆம் அதிபதியாக இருக்கும்போது பெரிய வருமானங்களுக்காகவோ பெரிய ஒரு பேராசையினால ஒரு பெரிய பணம் முதலீடு இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி பெரிய நமக்கு அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உண்மையாக சொன்னால் அதுதான் உண்மை. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து 6ஆம் அதிபதி 7லிருந்து அது ராகுடைய சாதத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷ்னலாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸும் டென்ஷன்ஸும் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, வியாபாரத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உள்ளுக்குள்ளேயே வந்து ஐயோ இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுங்கிற எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மற்றபடி வந்து சிம்மலக்னம் வந்து கேது தேசா வந்து கேது வந்து 2லிருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும். குழந்தைகள் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. குழந்தைகளோட விஷயங்கள் ரொம்ப கவனம். குடும்பத்தில் வந்து குழந்தைகளாலும் மற்றவர்களும் கொஞ்சம் வந்து வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக வந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் 6ல் இருக்காருங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 மற்றும் 3ஆம் அதிபதியாக இருந்து அவர் 6ல் இருக்கும். வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது, வேறு வேறு இடங்களுக்கு போகிறது, புதிய கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். என்ன ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை டெய்லி வந்து மனதார இறைவனை ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பர்டிகுலர் டைமில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுறது வந்து வழக்கமாக்கும் போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ரலாக வந்து நம்ம பார்க்க போகும்போது அமாவாசை நிறைய திதிகளுக்கு வந்து நிறைய பவர்ஸ் இருக்குங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத வச்சு தான் நம்ம வந்து அதை சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திதி தோஷங்கள், திதி சூனியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாலும் மேஜராக வந்து நமது வாழ்க்கையில் பேசிக்காக இருக்கிற நமது கட்டங்களில் வந்து பேசிக்காக பாதிப்புங்கிறது வந்து உருவாக்குறது கர்ம கிரகங்களான ராகு, கேது மற்றும் மாந்தி. இதை வந்து மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பாதிப்பு உள்ளாகும் போது அவங்க வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகாமல் ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு மைண்டு ஸ்டக்காகி நிற்கிறது, ஒரு இடத்துக்கு வந்து வேகமாக ஒரு முன்னேறி போகும்போது திடீர்னு ஒரு தடங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை மாந்திங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மாந்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் வந்து மேஜராக தமிழ்நாட்டு ஸ்டைலில் வந்து அதிகமாக பார்க்கலான்னு கேரளாவில் வந்து மேஜராக வந்து இதை வந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற மாந்தியை வச்சு நம்ம வந்து என்ன பரிகாரம் பண்ணோம்னா மேஜராக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தடைகள் இருக்குது, நைட்டு வந்து கரெக்டாக தூக்கம் வராது, திடுக்குன்னு உட்காந்துக்கிறது, ஒரு மாதிரி ஒரு எமோட் ஆகிற மாதிரி ஃபீல், ஏதோ என்னென்னு சொல்ல தெரியலைங்க, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குன்னா கண்டிப்பாக மாந்தி தொடர்பான விஷயங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தசா புத்தி அந்தரங்களில் வந்து மாந்தி தொடர்பு ஏற்படும் போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா ஒரு அமாவாசை திதி கொடுக்குறதுன்னு சொல்லுவோம். ஸோ அமாவாசை திதி கொடுக்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையும் பார்த்திங்கன்னா ஒரு கோயில்களில் வந்து ஐயர் உட்காந்துருப்பார். ஸோ அவர்கிட்ட வந்து செட்டு வந்து வெளியிலே விற்கும், ஒரு 100 ரூபா தான் இருக்கும். ஸோ அந்த செட்டு வாங்கிட்டு போய் வச்சு அந்த ஐயர் வந்து தர்ப்பணம் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த காலகட்டத்தில் வந்து உங்களது கர்மா வந்து உடனே கழியுமானா உடனே கழியாதுங்க. எந்த டேப்லெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ட்ரீட்மெண்ட் வந்து லாங் டேர்மில் தான் போகும். இந்த அமாவாசை இந்த மாந்தி தோஷம் விலகுது பார்த்தா நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் கொடுத்துட்டே வரும்போது ஒன் பீரியட் ஆஃப் டைம் வந்து அந்த கர்ணம்னு சொல்லுவோம். ஸோ கர்ணன் ஒரு கர்ணன், சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணன் வந்து கர்ணம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே காலகட்டத்தில் வந்து அந்த நட்சத்திரமும் லிங்க் ஆகும். ஸோ இந்த மூணும் வந்து லிங்க் ஆகிற ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த மாந்தி தோஷங்கிறது நம்ம விட்டு விலகும். ஸோ அதுதான். பட் அது எப்போ வரும் ஏது வரும்ன்ற அக்யூரேட்டெல்லாம் யார் எடுக்கும், ஏன்னா அந்த கர்மா எப்போ நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ பூர்வீகத்தில் நடந்த ஒரு கர்மாவோட லிங்க்னால அந்த ஜெனரேஷன் எஃபெக்ட் ஆகி வரும்போது இந்த அமாவாசைக்கு அமாவாசை கண்டினியூவாக கொடுக்கும்போது இந்த கர்மா விலகி நீங்கள் வந்து ரிலீஃப் ஆகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். பட் ஆனால் உடனே நடக்குமானா உடனே நடக்காது. இது வந்து பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் பாட்டு கொடுத்துட்டே வாங்கலாம். ஒரு 150 ரூபா 200 ரூபா செலவு பண்ணுறதுல வந்து நமக்கு ஒரு கர்மா கழிக்குதுன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? நம்ம லட்சக்கணக்கில் நம்ம சொல்ல சிம்பிளான ஒரு பரிகாரங்களாக இது பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய ஜெனட்டிக்கில் நம்ம மூதாதையர்கள் செய்த ஒரு கர்மாவோ இல்லை நம்மளே வந்து போன ஜென்மத்திலையோ அதுக்கு முந்தின ஜென்மத்திலையோ செய்த கர்மாக்களையோ அந்த மாந்தி தோஷங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னா அது கழியறதுக்கான ஒரு ஈஸியான பரிகாரம் தான் அமாவாசை. நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஸோ இது கொடுக்கும்போது என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்குன்னா, ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போதே கொஞ்சம் வந்து அந்த ஸ்பைன் சம்மந்த ஸ்பைனில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் வரும், அது மாதிரி விறுவிறுன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீல் கிடைக்கும்னு வச்சுக்கோமே. ஸோ ஸ்பைனில் தான் வந்து மேஜராக வந்து அதோட எஃபெக்ட் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா அந்த ரிலீஃப் நல்லா தெரியும். வீட்டில் வந்து முதல்ல வந்து ஒரு அன்ஈசினஸ், ஒரு அமைதி இல்லாத தன்மை எல்லாம் விலகி கொஞ்சம் பீஸ் ஆஃப் மைண்ட் வர ஆரம்பிக்கும். ஸோ அதுவே வந்து பெரிய ஒரு சைன். ஸோ அந்த மாதிரி கண்டினியூவாக கொடுக்க கொடுக்க அது வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாகி அடுத்த ஜென்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பிறக்கும் குழந்தைகளில் வந்து அந்த மாந்தின்ற ஒரு விஷயம், அந்த தோஷம் வந்து ரிஃப்ளெக்டே ஆகாது. நீங்கள் வந்து அப்படி நீங்கள் உதாரணத்துக்கு பார்க்கணுன்னா இந்த கர்மிக் ராகு கேது மாந்தி இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கில் வந்து ஒரு அப்பா அம்மா குழந்தைகள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரு செட்டப்பில் வரும். ஸோ ஒரு அப்பா இருக்காருன்னா அவரோட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதே கர்மா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு விளக்கணும்னா அமாவாசை திதி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பரான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.